இருந்தாங்க, கொஞ்ச நாள் அடைச்சிருந்தாங்க. அப்புறம் இப்போ வந்துருச்சு. ஒரு புலி சின்னம், இந்த பக்கம் வில்லு அம்பும் புலி சின்னம் தெரியுதா? தெரியுதா? அடுத்து இந்த பக்கம் வில்லும் அம்பும் போட்டிருக்கு. பாருங்க, வில்லும் அம்பும் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன, இது கொஞ்சம் மற்ற இடம் சுடுது. இந்த பாலம் கட்டி கொஞ்சம் நாளாச்சு, 5-6 மாதங்கள் கடந்துருச்சு. ஒரு 7-8 மாதத்துக்கு முந்தைய இது பாலம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் இது பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் வரல. கீழே அந்த கார்பெட் விரிச்சிருக்காங்க, வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு. நல்லா பிரம்மாண்டமாக வச்சிருக்கு பாலம். மேலே பாருங்க, இரும்பு என்ட்ரன்ஸில் ஒரு யானை இருக்குது. யானை கல்லில் யானை ரெண்டு பக்கமும் வரவேற்குது பாருங்க. இந்த யானை தான் வரவேற்பு கொடுக்குது. யானை பார்த்தீங்களா? இப்படி ரெண்டு பக்கமும் யானை இருக்குது. அப்புறம் அது பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டமான பாலம், கண்ணாடி பாலம். கண்ணாடி மேலே அமரக்கூடாது, ஏன்னா மக்கள் எல்லா சட்டையும் செய்வாங்க. கண்ணாடிக்கு மேலே எப்போ பார்க்குறக்கே இதாக இருக்குது. இங்கே பாருங்க, கண்ணாடி மேலே நடக்கிறதுக்கு உண்மையிலே பயமாக தான் இருக்குது. ஏன்னா கீழே கீழே கடல் தெரியுது பாருங்க. கடல் தெரியுதா? கடல் அப்படியே கடல் அலை அடிக்கிறது தெரியுது. நடக்கிறதுக்கு பயமாக தான் இருக்கு. இங்க பாருங்க, அழகா தண்ணி அலை அடிச்சுட்டே இருக்கு. கீழே ரொம்ப ஆழத்துல தான், கீழே தான், ரொம்ப மேலே தான் பாலம் கட்டியிருக்காங்க. பாருங்க, நிறைய செக்யூரிட்டிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க, அடியில பாறைகள் கூட இருக்கு. பாருங்க, இந்த பாறைகள் கூட இருக்கு. பாறைகள்ல சிப்பி இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியுது. இந்த இடத்துல பாறைகள் தெரியுது. பாறைகள்ல சிப்பி பாலம் பாலத்துக்கு மேல நடக்க சொல்றாங்க, பயமாதான் இருக்கு. அதனால நடக்கிறேன். ஏப்பா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், ஸ்ட்ராங்கா இல்லாம இருக்குமா?
ஐயா தைரியமா அந்த போட் ஏன் நிக்குது அங்கேயே? அந்த அண்ணன் போன போட் தானே?
அப்பா, தண்ணிக்கு மேல நடக்கிறது வித்தியாசமா இருக்கு. பாருங்க, அப்பா அலை, பாறைகள், பாறை இருக்குது. இந்த ஏரியாவே கொஞ்சம் பாறைகள் கூடின இடம் தான். கண்ணாடி ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல சேதமாக இருந்து நாங்கள் யாரும் சேதப்படுத்துறாங்களா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, கடல் அழகா தெரியுது கண்ணாடி வழியா. அப்பா, இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. பயந்தவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சொப்பனமா தான் இருக்கு. கண்ணாடி மேல் அமரக்கூடாது, ஏன்னா அதுல படுத்துறவும் செய்வாங்க. கண்ணாடி மேல் அமரக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நாங்க வேலை நடந்துட்டே தான் இருக்கு. கடலுக்குள்ள எப்படி ஒரு பிரம்மாண்டம். இது எல்லாமே நான் கட்சி சார்ந்து சொல்லல. இந்த கேந்த விவேகானந்த பாறை கட்டி வந்து அது வேலை நடந்ததும் கலைஞர் கருணாநிதி அவரோட பீரியட். அவர் தான் ஓப்பன் பண்றதுக்காக வந்திருந்தார். நான்லாம் சின்ன குழந்தை, 6ஆவது படிச்சுட்டு இருந்தேன். அப்ப அந்த மீட்டிங்க்கெல்லாம் வந்திருந்தோம், கடற்கரையில மீட்டிங். அப்பதான் முத முத ஹெலிகாப்டர்லாம் பார்த்தோம். ஹெலிகாப்டர்ல எல்லாரும் வந்து இறங்குனாங்க. ஹெலிகாப்டர் கடலை சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அதாவது அது 1971 அல்லது 70, 71ல நடந்தது இந்த இது. இப்ப பார்த்தா இந்த திருவள்ளுவர் சிலையும் 2000, அதாவது 2000ஆவது ஆண்டுல இதுவும் கலைஞரோட வேலை தான். கலைஞர் தான் இது. குடிக்க என்ன வேணுமா?
தண்ணி.
என்ன? தண்ணி தாகம் எடுக்கலாம். இங்கேயும் ரெண்டு யானைகள் இருக்கு. இங்க பாருங்க மீன், பாண்டிய நாட்டு சின்ன மீன் இருந்து, புலி இருந்து, சோழ நாட்டு சோழர்கள் எல்லாமே மீன். ஐயா, மூக்கு, மூக்கு. பிடிக்க இப்படி காட்டுங்க. கொண்டா, கொண்டா, இங்க வா. ஏ, ஒத்தைக்கு போகாத, ஒத்தைக்கு போகாத.
இது நல்லா சுடுது.
ஆமா.
தாங்க.
ஸ்டாச்சுவா பாட்டி கையை பிடிச்சுக்க. பாருங்க, சிலையை எப்படி அண்ணாந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. பார்க்கும்போது ஏதோ வான் உயர இருக்கிற மாதிரி இருக்கு, வானத்தையே தொடுறது மாதிரி இருக்கு. இவ்வளவு உயரத்துக்கு சுனாமி அப்ப அலை வந்ததா சொல்றாங்க. அப்ப எப்படி அது பனை உயரத்துக்கு வருவோம்பாங்க, ஒரு பனை உயரத்துக்கு. இது பனையை விடலாம் பல பனை உயரத்துக்கு இந்த சிலை. என்னை பார்த்தா 133 அடிக்கு மேல நிற்கும்னு நினைக்கிறேன். Statue of Wisdom. இப்போ வந்து அது திருவள்ளுவர் சிலை.
திறந்து 25 வருடங்கள் ஆயிடுச்சு. கண்ணாடி இழைப்பாலம் இது வந்து இப்போ வந்து இது விவேகானந்த பாறையோட இணைக்கக்கூடிய பாலம். இதெல்லாம் போய் பார்க்க போகிறோம். இது போட்டிருக்கு பாருங்க, ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் கண்ணாடி இழைப்பாலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. 30/12/2024. ஒரு வருஷம்லாம் ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆக போகுது. திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும். அப்போ அப்பா எங்க வரட்டும், அப்பா அம்மாவும் வரட்டும். பாருங்க, ஃபைபர் கிளாஸ் பிரிட்ஜ், ஐயன் திருவள்ளுவர் சிலை. இதுலேயும் யானை தான், அங்கங்கே யானை தான். வெள்ளி விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வெள்ளி விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. 2000. அனைவரும் சமம். ஐயன் வள்ளுவனே தெய்வம். தமிழன் ஐயன் வள்ளுவரே தெய்வம். அவர் திருக்குறளே தமிழ் வேதம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர். திருவள்ளுவர் இல்லை என்றால் கலைஞரும் இல்லை. ஏன்னா திருவள்ளுவரோட குறளோவியம் எழுதி புகழ் பெற்றவர் தான் கலைஞர். குறளோவியம் அந்த திருக்குறளுக்கு உரை எழுதினார் மிக சிறப்பாக. அதனால் புகழ் பெற்றவர், எழுத்தால் உயர்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எழுத்தும் நாவன்மையால் உயர்ந்தவர். இந்த மண்டபமே திருவள்ளுவரே பெரு உயரமா இருக்கு. அப்பா எவ்வளோ அடி உயரம்! கடலுக்குள்ள இது ஒரு பிரம்மாண்டம் தான். இந்த பிரம்மாண்டத்தை பார்ப்போம். இது போய் திருவள்ளுவர் சிலைக்குள்ள பார்ப்போம். இங்க
ஏங்க வா, அம்மா கிட்ட வா. இதை எடுத்தீங்களா?
ஆ ஆமாம்.
ஆ கம், உள்ள போய் பார்ப்போம். மேல போய்
Fibre glass bridge connecting Ayyan Thiruvalluvar statue and Vivekananda Rock Memorial, inaugurated by Thiru M.K. Stalin, Honorable Chief Minister of Tamil Nadu. 30/12/2024. 1.5 வருஷம் ஆச்சு.
இது கமெண்ட்ஸா? கமெண்ட்ஸ் என்ன?
ஆமா, கமெண்ட் போடுறாங்க.
ஆ. Stella Rani.
அவ இழுத்துட்டு போயிட்டே இருக்கா.
Rani ma'am, thank you for your comments. பாருங்க, நீங்களும் வாங்க கன்னியாகுமரிக்கு. வந்திருக்கீங்க முந்தியா, இப்போ வாங்க. இது பாருங்க படிக்கட்டு. திருவள்ளுவர் சிலை வெளியே அப்படி தெரியுது, பார்த்தா படி வச்சிருக்காங்க. உள்ள போய் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சிலையை உள்ள போய் பார்க்க வேண்டியது இருக்கு. போய் பார்த்து காட்டுமா இதெல்லாம். மக்களே தண்ணி தாம்மா, அம்மைக்கு தாகமா இருக்கு. இளநீ இருக்கும்.
மேல போமா.
மேல போய் பார்த்தா.
நான் இதாயிடுச்சு போல.
திருவள்ளுவர் சிலை சார்பில் அன்புடன் வரவேற்கிறது. சுற்றுலா பெரிய அளவிலான A4 size photo வெறும் 150 ரூபாய் மட்டுமே. एक फोटो लेने के लिए 150।
கடலுக்குள் இருக்கும் திருவள்ளுவர் சிலை முன்பு நிற்கிறோம். அப்பா வந்து நின்று பார்த்தாதான் தெரியுது எவ்வளவு பிரம்மாண்டமான சிலை. அம்மம்மா, இப்படி உயர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. கழுத்து தான் நோகும் போல இருக்கு. கால்கள்லாம் என்ன பெருசா இருக்கு. கால்கள் எப்படி இருக்கு? ஒரே ஒரு நிமிஷம். இந்த திருவள்ளுவர் சிலைக்கு மேல நின்று நல்ல உயரத்துல நின்று இந்த கடல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. கண்ணாடி பாலம்.
ஓடிட்டு தான் இருக்கு. அப்படிதானே மூணு போட்டோம்.
ஆமா ஆமா ஆமா. அந்த அலைகளை பாருங்க. அந்த பாறையில வந்து விவேகானந்த பாறையில வந்து மோதுது. சுனாமி அன்னைக்கு கூட போட்ல இந்த விவேகானந்த பாறைக்கு வந்தவங்க அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிட்டு பெரிய அலை, சீற்றமான அலை கூடால பயந்து கடவுளை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு உள்ள அந்த விவேகானந்த மண்டபத்துக்குள்ளேயே பயந்து இருந்திருக்காங்க. பிறகு ஓரளவு அலை ஓய்ந்த பிறகு பெரிய போட்டு கொண்டு வந்து எல்லாரையும் காப்பாத்திருக்காங்க. கரையில நின்னவங்க தான் நிறைய சேதப்பட்டு போனாங்க. இந்த தூரத்துல மலைகள்லாம் தெரியுது பாருங்க, மலைகள்.
கால் நகத்தை பாருங்க. திருவள்ளுவர் சிலையில அவரோட பாதத்துல உள்ள நகம் இது. என்ன நான் தொடர்றது, இது வந்து அவரோட கால், இது பாதம், விரல்கள், இது விரல். அது இது. அப்ப இது என்னது? சாரி, தவறா சொல்லிட்டேன். இது வந்து அவரோட ட்ரெஸ் தான். இது ட்ரெஸ்ஸு, நான் தொட்டு காட்டுறது ட்ரெஸ்ஸு. அவரோட பாதங்கள் அங்க இருக்கு. ஆனா எல்லாரும் தொடுறாங்கன்னு அதுக்கு கயறு கட்டி விட்டுருக்கு. இந்தா இருக்கு அவரோட கால் இருக்கு. கால் ஒரு கால் இங்க இருக்கு, வலது கால் பாருங்க. அவரோட தொடை கால் எல்லாம் அப்படி மேல போகுது பாருங்க. அவரோட ட்ரெஸ் மேல இருக்கு. என்ன இதுதான் அவரோட கால். 5 விரல்களையும் பாருங்க. என்ன பாருங்க, பெருவிரல், இது அடுத்த விரல், நடு விரல், அடுத்த விரல், அடுத்து சுண்டு விரல். விரல்ல பாத்தீங்களா? விரலே எவ்வளவு பெருசா இருக்கு. கல்லுல அழகா செஞ்சிருக்காங்க. நகம்லாம் பாருங்க, ஒரே சீரா நல்லா செஞ்சிருக்காங்க. இது வந்து அவருடைய ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ்ல பாருங்க, பூ போட்டு அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க கல்லுலேயே. பரவாயில்ல, இந்த காலத்துல பழங்கால மன்னர்கள் காலத்துலதான் இப்படி இது இருக்கும். கல்லுல அழகா வடிவமைச்சிருப்பாங்க சிற்பங்களை. இது எவ்வளவு நாளா அந்த கன்னியாகுமரியில தான் போட்டு செஞ்சாங்க. கல்லெல்லாம் கொட்டி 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 பல வருடமா நடந்து, ஒரு 10 வருஷத்துக்கு மேல இதுக்கு வேலைப்பாடு நடந்தது. அதுக்கப்புறம் தான் கொண்டு ஒன்றிணைஞ்சாங்க. கடலுக்குள்ளேயே நின்னாலும் கம்பீரமா நிக்குது. உப்பு காத்துலதான் நிக்குது, ஆனாலும் ரொம்ப கம்பீரமா இருக்கு. இது அவரோட இடது கால். இந்த தர்றது இடது கால். இது இடது கால், பெருவிரல், ரெண்டாவது விரல், நடுவிரல், அடுத்து இது நாலாவது விரல். நகங்களை பாருங்க, என்ன அழகா இருக்கு. இது வந்து சுண்டு விரல். கருங்கல் அவ்வளவா நாசாகல, இருந்தாலும் அப்பப்ப ஏதாவது பூசி, கலவை பூசி அதை பாதுகாப்பாங்க. கடலுக்குள்ள இருக்கிற உப்பு காற்று வந்து அரிக்கும், எதையும் அரிக்கும், அரிக்கும் தன்மை உள்ளது. இதெல்லாம் ட்ரெஸ்ஸு.
நம பார்வதி பதயே ஹர ஹர.
அவரு
बोलिए तिरुलक्कज महाराज की
திருவள்ளுவருக்கு வாழ்த்து சொல்றாங்க பாருங்க.
जय श्री राम, जय श्री राम। भारत माता की, भारत माता की।
ஜெய்.
वंदे वंदे वंदे।
இதெல்லாம் தடுப்பு சுவர், எல்லாம் கல்லுலேயே கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, அவ்வளோ பாறைகள். அதாவது இந்த விவேகானந்தர் பாறை பக்கத்துல இந்த பாறை பெரிய பாறையா சும்மாவே தான் கடலுக்கு இருந்தது. அதனாலதான் கலைஞர் வந்து சரி இந்த பாறையை வந்து நம்ம ஐயன் திருவள்ளுவருக்காக இது பண்ணுவோம், அவருக்கு ஒரு சிலை நிறுவலாமே அப்படின்னு சொல்லி அவரோட ஐடியால உதிச்சதுதான் இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை. இது தொடக்க விழாவிற்கு வந்து கலைஞர் வயசாகி இருந்தார், ஆனால் வந்தார். அப்ப கலைஞர் வந்திருந்தாரு, சிவாஜி கணேசன் அவங்க வந்திருந்தாங்க, சீர்காழி கோவிந்தராஜனோட மகன் சிவ சிதம்பரத்தோட பாட்டெல்லாம் அவர் பாடுறதுக்காக வந்திருந்தாரு. அப்புறம் இந்த நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து இரவு நேரத்துல நடந்தது மீட்டிங் கன்னியாகுமரி கடற்கரைக்கு பக்கத்துல. அதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. இப்ப பாருங்க திருவள்ளுவர் சிலையை காட்டு. ஆமா, பார்த்தோம். என்னது?
கொஞ்சம்
ஓகே, முடி. இப்ப வீடியோ முடிச்சுக்கிறோம்.
இதையுங்க.
இப்ப முடிச்சுக்கிறோம். அடுத்து என்ன விவேகானந்தா பாறைக்கு திரும்ப போவோம். நாங்க வந்து சரி ராக்க இதை பார்த்துட்டு இதை திருவள்ளுவரை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வந்தோம்.
ஆமா, கோயில் லைட் ஹவுஸ் எல்லாம் காட்டணும். கோயில் லைட்
இங்க வந்து பார்த்தா லைட் ஹவுஸ் தெரியுதா?
முன்னாடி வந்து என்னன்னா அதுல கொண்டு விட்டுட்டு
என்ன லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க.
திருப்பி அங்க இருந்து அடுத்து ஒரு ரவுண்ட் எங்க கொண்டு
லைட் ஹவுஸ் தெரியுது பாத்தீங்களா? இது வந்து கப்பல்லாம் இந்த வழி, அதாவது கரை இங்க இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக இரவான சாயந்தரம் 6 மணில இருந்தே விளக்கு சுழலும், பல மைல்களுக்கு தெரியும். அதனால இது வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். அடுத்து என்ன தெரியுது பாருங்க. இது வந்து காந்தி மண்டபம். இதுல வந்து காந்தியோட அஸ்தி வச்சிருப்பாங்க. அதுல காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி கரெக்டா மதியம் 12 மணிக்கு சூரிய ஒளி அந்த அஸ்தி வச்சிருக்கிற அந்த திண்டுல விழும். அடுத்து என்ன தெரிகிறது?
விருதுநகர்ல பிறந்து வாழ்வில ஒரு உயர்ந்த தலைவராக இருந்த காமராஜரோட மணி மண்டபம் அது காந்தி மண்டபத்துக்கு அடுத்து இருக்கு. இடைக்காலத்துல கட்டப்பட்டது காமராஜ் மணி மண்டபம். அதுக்கப்புறம் அப்படி கடல் தான். எல்லா தலைவர்களும் வந்து கடற்கரை பக்கத்துல இருக்காங்க. அதுக்கு பிறகு எல்லாம் தங்குமிடங்கள் எல்லாமே சுத்திலும் பழங்காலத்திலிருந்தே இப்படிதான் ரொம்ப அழகுற திகழுது இந்த கன்னியாகுமரி. கன்னியாகுமரி கடல்னாலே அது சுற்றுலா பயணிகளுக்கு ஈர்க்கக்கூடியது. எல்லா இடத்துலையும் throughout India, throughout the world மக்கள் வந்து பயணம் பண்ணிட்டு.
கால் வைக்க கூடாது.
ஆமா ஆமா, வைக்கக்கூடாது சொன்னோம்ல, அந்த இடம் தான். அந்த இதை ஞாபகப்படுத்துறா. கால் வச்ச இடமா? சரி சரி.
பாட்டி கால வச்சாதோ
சுசிலா வெட்டி என்னம்மா?
கால் இப்படி இப்படி வச்சாங்க.
சுசிலா வெட்டி வச்ச இடமா? அங்க அடுத்து பாருங்க, ஒரு போட் வந்துட்டு இருக்கு. ஒரு போட் போய்கிட்டு இருக்கு. சரிதா? ஒரு போட்டு என்ன வந்துட்டு இருக்கு. ஒரு போட் அங்க போயாச்சு. ஆமா போயாச்சு. இங்க ஒரு போட்டு என்ன வந்துட்டு இருக்கு. அடுத்து மக்களை ஏத்திட்டு வருது. சாயந்தரம் காலைல 9ல இருந்து சாயந்தரம் 5 வரை, 5 மணி வரை இருக்கும் போட் சர்வீஸ். அதுக்கப்புறம் இருக்காது, இருட்டிரும். இந்த நாங்கள் சிறு வயதாக இருக்கச்சுல இந்த விவேகானந்த பாறை வந்து அதுல கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கதைகள் சொல்லுவாங்க. எங்க ஊர் பக்கத்துல இருந்து தான் எல்லாரும் இதுல வேலை செய்யறதுக்கெல்லாம் வருவாங்க. இந்த கட்டட வேலை செய்யறதுக்கெல்லாம் வந்து இங்கேயே படுத்திருப்பாங்க. நைட்டு இங்கேயே தங்குவாங்க. அவங்கெல்லாம் இரவு வந்து விஷ்ணு பகவான் காட்சி கொடுத்ததாகவும் அப்படிலாம் கதை சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா அதெல்லாம் எந்த அளவுக்கு தெரியாது. அப்பெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைங்க, அதெல்லாம் கேட்டுக்குவோம். ஓ, பகவான் வந்து 5 தலை நாகம் குடை பிடிக்க விஷ்ணு வந்து காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஜீசஸ் கூட குதிரையில மேல இருந்து அவரும் வானத்தில் தெரிஞ்ச மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய கதைகள் சொல்லுவாங்க. 2000 ஆண்டு உலகம் அழிந்து விடும் அப்படிலாம் கதை சொல்லுவாங்க சின்ன வயதா இருக்கும்போது.
அங்க பார்த்தாங்க சுஷீலா பாட்டி.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் 2025 ஆயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அழிவுகளோட அப்படி உலகம் போய்கிட்டு இருக்கு. பாருங்க, பரந்த கடல் அங்க தெரியுது பாருங்க, தூரத்துல வானமே இல்லையா. வானத்துக்கும் அதுக்கும் அந்த தொடுவானத்தை பாருங்க, எப்படி அந்த வானத்துக்கும் கடலுக்கு கரையே தெரியல, வானம்தான் எல்லை. அப்படி சுத்திலும் பாருங்க கடல் அப்படி அழகா தெரியுது பாருங்க.
பார்த்தீர்களா? இது லீவ் நாள்னா பயங்கர கூட்டம். கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டமாக தான் இருக்கும். நான் செக்யூரிட்டிஸ்லாம் போட்டிருக்காங்க பாதுகாப்பு. சரி, இதை வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். அடுத்து விவேகானந்தா பாறைக்கு போயிட்டு அடுத்த லைவ் போடுறேன்.